यदा यदा हि धर्मस्य।
எம்பெருமான் காப்பாற்றுவான்றதான ஒரு மகாவிஸ்வாசம் நமக்கு இருந்ததுன்னா நிச்சயம் பரமாத்மா காப்பாற்றுவான். பிரத்யக்ஷமா அத்தனை பேரும் பார்த்துட்டு இருக்கச்சே அவன் கழுத்துல வைக்கப்பட்ட புழு திடீர்னு பிரம்மாண்டமான ஒரு பாம்பு, உடம்பு நீளம் பாரிக்கிறது, நவத்வாரத்திலையும் பெருகிறது ரத்தம். உலகமே பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பரீட்சித்து விழுந்தான். தன் குழந்தைய பாம்பு கடிச்ச உடனே ஓடி போய் அந்த பச்சிலையை கொண்டு வந்து அந்த குழந்தையை சிகிச்சை பண்ணிதான் அது பொழைச்சிருக்குமேடா. உன்னை காப்பாத்தினவள் தன் குழந்தையை ஏன் காப்பாத்தல? பரீட்சித்த மகாராஜனுக்கு தக்ஷகன் சர்ப்பராஜனாலே மரணம் சம்பவிக்க வேண்டும் என்பது கர்மாவா இருந்தது என்றால் அந்த கர்மாவை யாராலையும் மீறவே முடியாது. ஸ்ரீரங்கத்துல பராசர பட்டர்னு ஒரு பெரிய மகான் எழுந்தருளியிருந்தார். சுவாமி ராமானுஜருடைய பிரிய சிஷ்யரான கூரத்தாழ்வாருக்கு குமாரர் அவர். அந்த பராசர பட்டர்ன்றவர் அவர் திருவரங்கத்துல இருந்த பொழுது பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்கார். அனன்யாஸ் சிந்தையந்தோ மாம் ஏஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யஹம்னு பகவத்கீதை உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கார். ஸ்ரீரங்கத்துல அந்த மாதிரி அந்த காலத்துல என்ன பண்ணுவான், அப்படி திண்ணையில உட்காந்துப்பா, எதிர சிஷ்யாலாம் உட்காந்துப்பா, அவ பிரவச்சனம் பண்ணுவான். அதுல எம்பெருமான் காப்பாற்றுவான்றதான ஒரு மகாவிஸ்வாசம் நமக்கு இருந்ததுன்னா நிச்சயம் பரமாத்மா காப்பாற்றுவான். அதுல நம்பிக்கை குறைந்ததுனா தான் கஷ்டம், நம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கார். அந்த கல் உடைக்கிற ஒரு தொழிலாளி டெய்லி வேஜஸுக்கு போயிட்டு இருக்கான். டெய்லி போய் மலையில போய் அந்த கல்லை உடைச்சிட்டு வருவான். அவன் நின்று கேட்டான். அவன் சொன்னா, இந்த சாமிக்கு வேற வேலை இல்லை, அவருக்கு சம்பாவனை பண்ணிட்டு போயிடுறாங்க எல்லாரும். நான் போய் கல்லை உடைச்சாதானே என்னுடைய குடும்பத்தை நான் காப்பாற்ற முடியும், என் குடும்பத்தை ரட்சிக்கிறதுக்கு நான் தானே பிரயத்தனப்படணும், பெருமாள் காப்பாற்றுவார்னு பேசாம உட்காந்துட்டா சரியா போயிடுமா, அட சரிதான் அப்படின்ட்டு போயிட்டான். அவர் சொல்லச்சே காதுல விழுந்துட்டு அவன் அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டான். போய் அன்னைக்கு அவனுக்கு ஒரு அசைன்மெண்ட், பெரிய கல் ஒன்று, ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கு. அந்த பாறாங்கல்ல பொழக்கணும், அவனுக்கு கடுமையாக உழைக்கணும், அது உள்ள அந்த ஆக்கரை வச்சு அடிச்சு சம்மட்டி வச்சு பொழக்கணும். அதுதான் அவனுக்கு அந்த அசைன்மெண்ட்டு. கடுமையாக உழைக்கணும். ஆனால் வச்சு சம்மட்டி வச்சு அதை அடிக்கிறான், டங்குன்னு அடிக்கிறான். அடிக்கச்சே அந்த கல் டங்குன்னு போ டமார்னு பொழந்துடும். பொழந்தா அந்த கல்லுக்குள்ளேருந்து ஒரு தேரை, தேரைன்றது ஃப்ராக், அதாவது தவளை மாதிரி ஒரு ஜந்து, தேரைன்னு பேர் அந்த தேரைக்கு. அது கல்லுக்குள்ள தொபுக்குன்னு குதிச்சு போறது. அந்த கல்லுக்குள்ள பள்ளம், அதுல தண்ணீர் இருக்கு.
இவன் பார்த்தா என்ன ஆச்சரியம் பாருங்கோ, கல்லு கல்லுக்குள்ள ஒரு ஜந்து காத்து எப்படி போகும், அதுக்கு அதுக்குள்ள உயிர் வாழறதுக்கு அதுக்கு எந்த இடம் கிடைச்சது, அது உள்ள யார் நுழைச்சா, எங்கேயுமே ஹோல் கிடையாது. ஹோல் பாறையை உருட்டி பார்க்கறான், எங்கேயாவது ஒரு ஓட்டை இருக்குமா, எங்கேயாவது ஒரு கேப் இருக்குமா? இருக்காது. அதுக்குள்ள தேரை எப்படி போச்சு? நாம வெளியில இருந்தாலே தேற மாட்டேன்றோம், சுவாசிக்கிறதுக்கு மூச்சு வாங்குறது, அஞ்சு நிமிஷம் ஏசி ஆன் பண்றதுக்கு லேட் ஆச்சுன்னா புசு புசுன்றோம் நாம எல்லாரும். அந்த பாறைக்குள்ள தேர அது உசுரோடு இருக்கு, எப்படி உள்ள வந்தது தெரியாது. அது தவிர அதனுடைய தேவைக்கு தேவையான தண்ணீர் அது உள்ள இருக்கு. எப்படி இருக்கும்? இதுதான் விசித்திரமான ஈஸ்வர சிருஷ்டி. அவன் பார்த்தான், ஆஹா அந்த சுவாமி சொன்னது கரெக்டு தான், இதுக்குள்ள ஒரு ஜந்துவை சிருஷ்டிச்சு அதுக்கு ஒரு தேகத்தை வைத்து அது உயிர் வாழ்வதற்கு தேவையான ஆதாரத்தையும் பரமாத்மா ஏற்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொன்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கைக்கு பகவான் வழிகாட்டுவான்னு கையில இருந்து உளி சுத்தி எல்லாத்தையும் கொண்டு போய் குளத்துல போட்டான். ஆதுலவே உட்காந்துட்டான். அவன் ஆம்பியா கேட்கிறான் ஒய்ஃபு, என்னப்பா கல் உடைக்க போனியே இன்னைக்கு என்ன ஆச்சுன்னார். பெருமாள் காப்பாத்துவார் அப்படின்ட்டு. மத்தியானம் கூலி வாங்கிட்டு வந்தாதானே பசங்களுக்கு சாப்பாடு, கஞ்சியோ கூழோ என்னவோ இருக்குன்னா பெருமாள் காப்பாத்துவார் அப்படின்னு உட்காந்துட்டார். கரெக்டா மணி பன்னெண்டரை, ரங்கநாதருக்கு டிங் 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 மணி அடிக்கிறது. பெரிய அவசரம். என்னது? சுவாமிக்கு மத்தியானம் நைவேத்தியம், பிரசாதங்கள்லாம் நைவேத்தியம் இருது. அர்ச்சகர் சுவாமி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இருக்கார் ரங்கநாதருக்கு. நைவேத்தியம்லாம் முடிஞ்சது. முடிஞ்ச உடனே ரங்கநாதன் அர்ச்சகர் கிட்ட சொன்னான், டேய் மூணாம் தெருவில் நாலாம் வீட்டுக்கு பக்கத்தில் எதிர ஒரு சின்ன குடிசை இருக்கும், அந்த குடிசையில் கல் உடைக்கிற ஒரு தொழிலாளி இருப்பான். டெய்லி கார்த்தால மத்தியானம் சாயங்காலம் மூணு வேளை எனக்கு நைவேத்தியம் பண்ணி ஒரு அண்டால சாதத்தை பிரசாதத்தை அவனுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுன்ட்டு பெருமாள். ஏன்னா நான் காப்பாத்தே நம்பின்னு உட்காந்துருக்கான் அவன், நான் காப்பாத்தே நம்பின்னு உட்காந்துருக்கான். தினந்தோறும் அவனுக்கு பிரசாதம் போகணும்ட்டார் பெருமாள். அவன் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கான், வாசல்ல கோவில்லேருந்து ஆள் வருது, அண்டா நிறைய பிரசாதம். அவன் குடும்பம் இல்லை, அவன் பத்து பேருக்கு சாதம் போடுற அளவுக்கு பிரசாதம். பின்ன ரங்கநாதனுக்கு பிரசாதம்னா சும்மாவா? நம்மள மாதிரி ஐம்பது ஐம்பது கிராம் அப்படின்றாலே இல்லையா? பிரிஸ்கிரிப்ஷனை கூட ஈ மேய்க்கிறது சுவாமி, அந்த அளவுக்கு சுகர் வியாசன் வசிட்டர் உடம்புல ஆவாகனம் பண்ணி வச்சிருக்கோம். அதனால ஐம்பது கிராமுக்கு மேல போகக்கூடாது, ஜாகிரதையா இருக்கணும்னா. அப்படி இல்லை, உலகமுண்ட பெருவாயன் சுவாமிக்கு நைவேத்தியம் எவ்வளவு அண்டாண்டாவா நைவேத்தியம் பண்றான், அந்த பிரசாரத்தை கொடுக்குறான். இப்படியே அவன் குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்கான். கொஞ்ச நாள் ஆச்சு, அவனுக்கு வயசு ஒரு மூலியம் மூப்பு ஏற்பட்டது, உசுர விட்டான். இத பராசர பட்டர் கிட்ட வந்து சொன்னார், அப்பா அந்த கல்லுடைக்கிற தொழிலாளி இருந்தானே அவன் போயிட்டான் அப்படின்னு உடனே அதுக்கு பட்டர் சாதித்தார், அம்மாடா இனிமே ரங்கநாதன் நிம்மதியா தூங்குவான்னு.
ஏன் பெருமாள் காப்பாத்துவார் பெருமாள் காப்பாத்துவார் அவன் உட்காந்துட்டு இருக்கான். கரெக்டா வேலை வேலைக்கு இவன் கொண்டு போய் கொடுத்தானா, அவன் சாப்பிட்டானா, ஜாவ சௌரியமா இருக்கானா, அவன் ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா இருக்கானான்னு பார்க்கறது பெருமாளுடைய தானே பொறுப்பா எடுத்தா ரங்கநாத கொட்டாப்படி மாதிரி முழிச்சுண்டு அவன் குடும்பத்தை காப்பாத்திருந்தார். அவன் போயிட்டான்னா இனிமே அம்மாடான்னு பெருமாள் நிம்மதியா தூங்குவார். அனன்யா சிந்தையந்தோ மாம் ஏஜனா பரியுபாசத்தை. அந்த அந்த ஒரு கல்லுக்குள்ள ஒரு தேரையை உருவாக்கினான் பரமாத்மா. அப்ப இந்த பழத்துக்குள்ள ஒரு புழு வருது, என்ன ஆச்சரியம். ஆனா கூட கூடயா பழம் வந்தது. அந்த பழத்துல எந்த பழத்தை பரீட்சித்து கையில எடுத்தாலும் அந்த பழத்துல புழு இருந்தது. நாம ஆசைப்பட்டு எந்த மாம்பழம் ரசாலு மாம்பழத்தை எடுத்து அப்படி கசக்கி அப்படி சர்ற உரியிறோமோ அப்பதான் அந்த மாம்பழத்துல காது வழியா வண்டு வெளில போறது. நாம சாப்பிடுற வண்டுல சுவாமி மாம்பழத்துக்குள்ள வண்டு வரத்துக்கு ஒரு காரணம் சொல்லலாம். அதாவது பூவா இருக்கச்சேவே அந்த வண்டு அதுல உட்கார்ந்து கொடுத்து அப்புறம் அதுவே காயாச்சு அதுவே பழமாச்சு சொல்லலாம் இல்லையா? ஆனா கல்லுக்குள்ள தேரை எப்படி வந்தது, அதுக்கு தீர்த்தம் எப்படி வந்ததுன்னு இன்னி வரலும் எந்த சயின்டிஸ்டாலையும் இன்வென்ட் பண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு பகவானுடைய சிருஷ்டி ரகசியம் வந்து பிரபஞ்சத்தினுடைய ரகசியம். இந்த புழுவை பார்த்த உடனே அவனுக்கு இன்னும் அலட்சியம் பரீட்சித்துக்கு. இந்த அலட்சியத்தினுடைய பரிணாமங்கள் பாருங்க. புழுவை பார்த்த உடனே இன்னும் அலட்சியம். <laughs> இந்த புழு தான் என்னை கடிக்க போறதா, இது கடிச்சா நான் போயிடுவேனா, இதெல்லாம் என்னை கடிக்குமா அப்படின்னு பார், இங்க பாரு, நீங்களா பாருங்கடா, இது பாரு, இங்க வச்சுட்டா அப்படி என்னை கடிக்க போறது பாரு. இப்ப இது அப்படியே பெருசா இப்பதான் இவன் தான் தக்ஷகன். அந்த தக்ஷகனுக்கு அவசரம் தான் நாங்கள் காத்துட்டு இருக்கோம். அந்த மகரிஷி வேற சாபம் கொடுத்துட்டாரா, தக்ஷகன் வந்து என்னை கடிக்க போறான் சொல்லிண்டே இருக்கச்சே, பிரத்யக்ஷமா அத்தனை பேரும் பார்த்துட்டு இருக்கச்சே, அவன் கழுத்துல வைக்கப்பட்ட புழு திடீர்னு பிரம்மாண்டமான ஒரு பாம்பு. கிராபிக்ஸ் அங்கதான் ஆரம்பம். பார்த்துட்டே இருக்கச்சே சிஜி ஒர்க் பண்ணிருக்கா யாரோ கிராபிக்ஸ்ல இல்லையா, நாகிடி அப்படின்னு காமிக்கிறாளே அந்த மாதிரி அதுல இருந்து புஷ்ஷுன்னு வந்தது அந்த பாம்பு. ஒரே போடு போடுது. மந்திரிகள்லாம் பயந்து எடுக்கிறான், ஐயோ தக்ஷகன் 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 தான் போட்டாச்சு. உடம்பு நீளம் பாரிக்கிறது, நவத்வாரத்திலையும் பெருகிறது ரத்தம். உலகமே பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பரீட்சித்து விழுந்தான். ஒன்னும் பண்ண முடியாது. அதது பலவதி பவிதவ்யதா, அதது நடக்க வேண்டிய சமயத்துல நடந்துதான் தீரும், யாராலையும் மாற்ற முடியாது. அப்ப அலட்சியம்ன்றது இருக்கக்கூடாது. ஒரு சமயத்துல கூட நாம தப்பிச்சுட்டோம் நாம தப்பிச்சுட்டோம் பொழைச்சிட்டோம் அப்படின்னு தானே எண்ணம் இருக்கவே கூடாது.
எந்த சமயத்துல யாருக்கு எப்படி ஏற்படணுமோ ஏற்படணும். இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு கதை, ஒருத்தன் ரயில்வே ஆளில்லா ரயில்வே கிராசிங்னு சொல்றோமோ இல்லையோ, அந்த ஆளில்லா ரயில்வே கிராசிங்கை சைக்கிள் எடுத்துட்டு வந்து கிராஸ் பண்ணினான். அப்ப ட்ரெயின் வந்துருச்சு, ட்ரெயின் வந்துருச்சு. ஏ ட்ரெயின் வருது ட்ரெயின் வருதுன்னா பயந்து போய் டக்குன்னு அப்படி பின்னாடி வாங்கிட்டா ட்ரெயின் மயிரையில அந்த ட்ரெயின் கிராஸ் பண்ணி போயிடுச்சு. எல்லாரும் சொன்னா, டேய் உனக்கு ஆயுசு கட்டிடாப்பா, சௌக்கியமா இருக்க, நல்ல காலம், ஒரு க்ஷணம் இருந்தா அந்த வந்தே பாரத்தோட அடிச்சு தூக்கி இருக்கோம், எப்படியோ பொழைச்சிட்டு போ, சௌக்கியமா எடுத்து போ அப்படின்னு சொல்றான் அவனை. அவனை அம்மாடா பொழைச்சோன்னு ட்ரெயின் போனோடனே அந்த சைக்கிளில் ஏறி மிதிச்சுட்டு நாலு அடி போயிட்டு இருப்பான் சுவாமி. மேலே ஒரு பருந்து ஏதோ ஒரு பாம்பை தூக்கின்னு போச்சு. அந்த பருந்தினுடைய பிடியிலிருந்து பாம்பு நழுவித்து அவன் கழுத்துல விழுந்தது, பொட்டுன்னு ஒரு போட்டு போடுது, முடிஞ்சு போச்சு மேட்ரு. இந்த கதை பாரதத்துல வருது. பீஷ்மர் சொல்றார், நீயோ நானோ இதுக்கெல்லாம் காரணபூதமாய் அமைய முடியாது. கௌதமி என்பதாக ஒரு பிராமண ஸ்திரீ இருந்தாள். சிறு வயதிலேயே கணவனை இழந்தவள். அவளுக்கு ஒரே ஒரு ஆதரவு அவளுடைய குழந்தை. இவள் கர்ப்பவதியாக இருக்கும் பொழுதே அவள் கணவன் இறந்து விட்டான். ஒரு வழியா குழந்தைய பிரசவிச்சா. சின்ன குழந்தை, என்னமோ அவள் அங்க இருக்கிற மகரிஷிகளுடைய ஆசிரமங்களை பெருக்கி தொடச்சி கோலம் போட்டு புஷ்பங்களை தொகு தொடுத்து கொடுத்து வயத்தை கழுவின்னு இருக்கா. தன் குழந்தைய ரட்சிக்கிறான், அந்த குழந்தைய பார்த்துட்டு இருக்கா. பச்சை குழந்தை, ஆறு மாச குழந்தை, தொட்டில்ல விட்டுருக்கா, தூளில தொட்டில விட்டுருக்காங்க. இவள் வேற ஏதோ காரியம் பண்ணிட்டு இருக்கா. அப்ப ஒரு கருணாகம், பயங்கரமான விஷமுடைய ஒரு கருணாகம் வந்து அந்த குழந்தைய தீண்டியது. கௌதமி ஐயோ என் குழந்தைய பாம்பு கடிக்கிறதே, என் குழந்தைய பாம்பு கடிக்கிறதே, யாராவது வந்து காப்பாத்துங்களா அப்படின்றான். ஓன்னு கதறான். அவள் வீட்டு வாசல்ல அர்ஜுனகன் என்று ஒரு வேடுவன், அர்ஜுனகன்னு பேர் அவனுக்கு, அர்ஜுனன் இல்லை, ஒரு காசு சேர்த்துக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்ப சரி ஓகே, வேடுவன் பேர் ரொம்ப முக்கியம் இல்லை, அவன் பண்ணின காரியம் தான் முக்கியம், எக்ஸ் ஒய் இசட் வச்சுக்கோங்க. அந்த வேடுவன் வாசல்ல போயிட்டு இருக்கான். அவன் காதல சப்தம், என்னை காப்பாத்துக்கோ, என் குழந்தையை காப்பாத்துக்கோ, என் குழந்தையை காப்பாத்துக்கோன்னு டமால்னு அந்த கதவை இடிச்சுட்டு ஸ்லோ மோஷனில் எப்படிலாம் வரணுமோ அதெல்லாம் பேக்ரவுண்டில் எப்படி நீங்கள் இமேஜின் பண்ணி போவோம் அந்த மாதிரி இமேஜின் இமேஜின் பண்ணிக்கோங்க. அதை உடைச்சிட்டு உள்ளே வந்து அப்படி இருந்து எங்கே யாரை காப்பாற்றணும்னா பாம்பு கருணாகம் குழந்தையை சுற்றி நிற்கிறது. சட்டுன்னு அந்த பாம்பு அப்படி பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான் அந்த பாம்புடைய கழுத்துக்கிட்ட பிடிச்சிட்டான். அது அவன் கையில் இப்படி சுற்றி நிற்கிறது. என்ன அயோக்கியத்தனம், என்ன அக்கிரமம். அது பாட்டுக்கு குழந்தை தூளியில தூங்கிட்டு இருக்கு. அந்த குழந்தை என்ன துரோகம் பண்ணித்து, உன்னை பிடிச்சதா, இழுத்துதா, உன்னை நசுக்கிதா, என்ன அயோக்கியத்தனம். இந்த பாம்பு குழந்தையை கடிச்சு அதை கொன்னுடு தேடுறதான கோபத்தினால இதை வெட்ட போறோம் பார் அப்படின்னு அந்த பாம்பு பேசித்து.
இதை கையில பிடிச்சுட்டான். இதை வெட்டலாம் பார் அப்படின்னாச்சே. அந்த பாம்பு பேசித்து, அர்ஜுனகா உன்னால என்னை கொல்ல முடியாது, எனக்கு உன் கையால மரணம் இல்லை அப்படின்னு. நீ பேசினா நான் ஆச்சரியப்பட்டு விடுவேனா? நீ பேசினா எனக்கு அப்படியே ஆ பாம்பே பேசுறது அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேனா? நேத்தே நாங்கள் ஸ்டேக் பாபு டுண்டுபம் பேசுறதை கேட்டுட்டோம். அதனால எங்களுக்கு பாம்பு பேசுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பண்ணது அயோக்கியத்தனம், பச்சிளம் குழந்தையை கடிச்சுட்டு என்னமோ நியாயம் பேசுற தர்மம் பேசுற, உன்னை எப்படி நான் வெட்டாமல் விட போறேன்? என்ன எங்க கையில உன்னால் தப்பிச்சிட முடியுமா? அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. நிச்சயமா உன்னால என்னை வெட்ட முடியாது, அதாவது என்னை கொல்ல முடியாது. அதையும் நான் பார்த்துடலாமேன்னு அவன் இடுப்புல ஒரு பிச்சுவா கத்தி சொருகியிருக்கான். ஒரு கத்தி உரைக்குள்ள ஒரு பிச்சுவா கத்தி, வேடுவன் தானே எப்பொழுதுமே அவன்கிட்ட ஆயுதங்கள் இருக்கும் இல்லையோ, அந்த கத்தி எடுக்கிறதுக்கு உரைக்குள்ள கை விட்டான். அந்த உரைக்குள்ள ஒரு பூநாகம் இருந்தது, அங்க ஒரு பாம்பு. இந்த மகாபாரதம் முழுக்க பாம்பு கதையாவே இருக்கே இல்லையா? தோண்ட தோண்ட பாம்பாவே வந்துட்டு இருக்கு. அந்த உரைக்குள்ள ஒரு பூநாகம் இருந்தது, அது இவன் கையில பொட்டுன்னு ஒரு போடு போட்டு கண்ணெல்லாம் நீலம் பாரிச்சுது, கை உடம்பெல்லாம் நீலம் பாரிச்சுது, அப்படியே கை காலை இழுத்துட்டு வாய் கோண ஆரம்பிச்சது, வாயிலேருந்து நுர தள்ள ஆரம்பிச்சது. உடனே கௌதமி பார்த்தா, ஐயோ இவரை பாம்பு கடிச்சு விடுத்தேன்னு வீட்டு பின்னாடி தோட்டத்துக்கு போனா ஒரு நாலஞ்சு பச்சிலைகளை பறிச்சா, அந்த பச்சிலைகளை கொண்டு வந்து கடிப்பட்ட விஷத்துல புழிஞ்சா, இவன் வாயில புழிஞ்சா, ரெண்டு நிமிஷம் ஆச்சு, அந்த விஷம் முழுக்க இறங்கித்து முன்ன விட பலிஷ்டனா அர்ஜுனக எழுந்து உட்காந்துட்டான். விஷம் போயிடுத்து, விஷம் போயிடுது ஒன்னால சௌக்கியமா எழுந்து உட்காந்துட்டான். ஆனா அந்த பாம்பு பிடிச்சிருக்கான் பாருங்க, அந்த கிரிப் அப்படியே இருக்கு, அந்த கருணாகத்தை அப்படியே கையில பிடிச்சிட்டு இருக்கான், அப்படியே விழுந்துட்டான், எழுந்து உட்காந்துட்டான். இப்ப அந்த பாம்பு சிரிச்சது மறுபடியும். அர்ஜுனகா என்ன ஆச்சு பத்தியா, என்ன ஆச்சு? ஒன்ன ஒரு பாம்பு கடிச்சுதா? கடிச்சது. கடிச்ச உடனே உனக்கு விஷம் தலைக்கேறி தொல்லியோ? ஆமா, நீ போயிருக்கணும், ஆனா போல, பொழைச்சுட்ட. எதனால பொழைச்ச? இந்த புண்ணியவதி இருக்காளே, மகாபாகியவதி இருக்காளே, அவ தான் வைத்தியம் பண்ணி என்னை காப்பாத்தினான். புரியுதா? அவளுக்கு பாம்பு கடிச்சா வைத்தியம் தெரியுமோ இல்லையோ, அதை ஏண்டா அவ தம் பிள்ளைக்கே பண்ணல? தன் குழந்தைய பாம்பு கடிச்ச உடனே ஓடி போய் அந்த பச்சிலையை கொண்டு வந்து அந்த குழந்தைய சிகிச்சை பண்ணி தான் அது பொழைச்சிருக்குமேடா. உன்னை காப்பாத்தினவள் தன் குழந்தைய ஏன் காப்பாத்தல?
பா மிருத்யு தேவன் என்பவன் என்னை ஏவுகிறான், எனக்கும் அந்த குழந்தைக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் மிருத்யு தேவன் ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கான், இந்த சமயத்துல இந்த குழந்தைக்கு இப்படித்தான் மரணம்னு எழுதி வச்சிருக்கான், அதுக்கு நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அவ்வளவுதான். எய்தவனை இருக்க அம்பை எதுக்கு நோவுறதுன்னு சொல்லுவான். அந்த மாதிரி நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அப்ப இது மிருத்யு தேவனுடைய காரியமானார். மிருத்யு தேவதை எதிர வந்தான், வந்துட்டான் அவன் அந்த கான்வர்சேஷன்ல கலந்துக்கிறதுக்கு. இது என்னுடைய காரியம் இல்லை. அப்ப யாருடைய காரியம்? பிரம்மதேவர் காரணமா? பிரம்மதேவர் தான் காரணம். ஆனா பிரம்மா காரணம் இல்லை. அது என்ன பிரம்மா காரணம்? பிரம்மா காரணம் இல்லை. பிரம்மா உனக்கு பலன் கொடுக்கிறது உன்னுடைய கர்மா பிரகாரம். அப்ப இது பிரம்மாவுடைய காரியம் இல்லை, உன்னுடைய கர்மாவுடைய காரியம். நீ என்ன பண்ணிருக்கியோ நாதத்தம் உபதிஷ்டதே. நீ ஆகாசத்துல போய் குதிச்சாலும் சரி, பல்ட்டி அடிச்சாலும் சரி, பூமியை தோண்டினாலும் சரி, ஊர் முழுக்க நீ சுத்தி பார்த்தாலும் சரி, நீ என்ன கொடுத்திருக்கியோ அதுதான் உனக்கு ரிட்டர்ன் வருமே தவிர்த்து நீ கொடுக்காததோ நீ வைக்காததோ உனக்கு திரும்பி வரவே வராது. உன்னுடைய கர்மா அங்க காரணம். அப்ப அந்த குழந்தை அந்த குழந்தை இப்ப உனக்கு பச்சிளம் குழந்தையா இருக்குடாப்பா. ஆனா இதுக்கு முன் ஜென்மத்துல அது எப்படி இருந்தது தெரியுமா? அது என்ன கர்மாக்கள் பண்ணிதுன்னு தெரியுமா? அந்த கர்மாக்கு ஏற்றார் மாதிரி மிருத்யு தேவதையான நான் பிரம்மதேவர் பிரம்மதேவர் ஒரு எக்ஸல் ஷீட் போட்டு கொடுத்துருவார். யார் யார் என்னென்ன பண்ணணும், யார் யாருக்கு எப்படி எப்படி மரணம், யார் யாருக்கு எப்படி எப்படி அனுகிரகம்னு பிரம்மதேவர் என்ன பண்ணார், ஒரு எக்ஸல் போட்டுருவார், ஒரு டேட்டா பேஸ் ஒன்று ரெடி பண்ணி வச்சுப்பார். அந்த பிரகாரம் நான் பண்றேன். அப்ப இந்த பாம்பு அதை கடிக்கணும், இதான் என்னுடைய காரியம். அந்த பாம்புக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த பாம்புக்கும் அந்த குழந்தைக்கும் சம்பந்தம் இல்லை, பிரம்மாவுக்கும் அந்த பாம்புக்கும் குழந்தைக்கும் சம்பந்தம் இல்லை, கர்மா தான் சம்பந்தம். இப்ப பரீட்சித்த மகாராஜனுக்கு தக்ஷகன் சர்ப்பராஜனாலே மரணம் சம்பவிக்க வேண்டும் என்பது கர்மாவா இருந்தது என்றால் அந்த கர்மாவை யாராலையும் மீறவே முடியாது.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.